சபையில் ஒரு விசுவாச குடும்பத்தாருன்னா அந்த குடும்பத்துல இருந்து ஒரு வாலிப பெண் யாரோ ஒரு வாலிப பையனை விரும்பி வீட்டில் சொல்லாமல் போயிட்டா, ஓடி போயிட்டா. தாய் தகப்பனுக்கு ரொம்ப வருத்தம், பெரிய அவமானம். இதை எப்படியோ இந்த அம்மா கேள்விப்பட்டாங்க. யார் இந்த விசுவாசி, அந்நிய பாஷை பேசுகிற விசுவாசி. இவங்க உடனே அந்த சபையில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு தெரியுமா அந்த வீட்டில் அவங்க மகா ஓடி போயிட்டாளா, உங்களுக்கு தெரியுமா அந்த வீட்டில் அந்த மகா ஓடி போயிட்டாளா. யாருக்குமே தெரியாமல் இருந்தத எல்லாருக்கும் சொல்லி சொல்லி, அதுக்காக வீடு வீடாக போய் சொல்லி, பார்க்குறவங்கட்டெல்லாம் சொல்லி, இது இந்த பெற்றோருக்கு ரொம்ப துக்கம். மகளை இந்த மாதிரி ஆயிட்டேன்னு துக்கப்பட்ட பெற்றோர் பாஸ்டர்கிட்ட வந்து கண்ணீரோட, எங்கள் மக இப்படி பண்ணிட்டாளே, தப்பு பண்ணிட்டாளேன்னு நாங்கள் அழுது கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த அம்மா ஊர் ஊராக போய் சொல்கிறாங்க, வீடு வீடாக போய் எங்கள் மகளை பற்றி குடும்பத்தை பற்றி சொல்கிறாங்க, ஐயா எங்களுக்கு ரொம்ப துக்கமாக இருக்குன்னு சொல்லி. பாஸ்டர் விசாரித்தா விசாரித்தா அது உண்மை, இந்த அம்மா தான் சொல்லுது எல்லாருக்கும்னு சொல்லி. உடனே பாஸ்டர் ஒரு நாள் இந்த விசுவாசியை கூப்பிட்டார், வாங்கம்மா நீ ஆஃபீஸ் கூப்பிட்டார். போய் நின்னாங்க. அந்த வீட்டில் ஒரு துக்கம் நடந்து விட்டது. பாவம் அந்த பெற்றோரே அழுது கொண்டு இருக்கிறாங்க, தன் மகள் இப்படி பண்ணிவிட்டாளேன்னு வேதனையில் இருக்கிறாங்க. நீங்கள் ஏன் போய் வீடு வீட எல்லாருக்கும் அதை சொல்கிறீங்க? அப்படி சொல்லலாமா? நீங்கள் இப்படி புறங்கூறி இது மாதிரி செய்வது ஆண்டவருக்கு விரோதமான பாவம் அல்லவா? நீங்கள் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டார். இன்னமா சொல்கிறாங்க, நான் என்ன பொய்யா சொன்னேன்? நடந்தது தானே சொன்னேன், அது நடந்துச்சு இல்லை அவங்க வீட்டில், நான் பொய்யானதை சொல்லலையே, அவங்க வீட்டில் நடந்தது தானே சொன்னேன். பார்த்தீங்களா, ஊழியக்காரங்கிட்டே அப்படி சொன்னாங்க இந்த அம்மா, நான் நடந்தது தானே சொன்னேன், நான் ஒன்று பார்க்காத சொல்லார், உண்மையாக நடந்தது தானே சொன்னேன் ஐயான்னு. பாஸ்டர் பார்த்தார், இதுக்கு மேலே இந்த அம்மாட்ட ஒன்றும் பேச முடியாது, சரிம்மா போயிட்டு வாங்கன்னு அனுப்பிட்டா. ரெண்டு மூணு மாதம் கழிஞ்சிச்சு, இவங்க வீட்டில் இருந்த மகள் ஓடி போயிட்டா. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதான் அறுப்பான். நீங்கள் என்ன வாயினால அடுத்தவளை பற்றி என்ன பேசுறீங்க, உங்கள் வீட்டில் அது வந்துடும். கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்காருல்ல. இவங்க மகள் ஓடி போயிட்டா. அப்போ பாஸ்டர் கூப்பிட்டார். கூப்பிட்டு, உன் மக ஓடி போயிட்டால, நான் சபையில் அறிவிக்கிட்டா எல்லாருக்கும் சொல்கிறேன், உண்மைதானே நடந்ததை எல்லாருக்கும் சொல்கிறேன், பொய் சொல்ல போகிறதில்ல, நடந்ததை நான் சொல்லட்டுமா? தலையை கீழே போட்டு அழுது கொண்டே இருந்தான். வேண்டாம், இந்த பாவத்தை செய்யாதங்க. உங்கள் காரியம் என்ன உண்டு அதை பாருங்க, உங்கள் குடும்ப காரியம் என்ன உண்டு அதை பா. அடுத்த வீட்டில் என்ன நடந்தா உங்களுக்கு என்ன?
அடுத்த வீட்டையே பார்க்கறது, அடுத்த ஆட்களையே பார்க்கறது, அங்கே என்ன நடக்கு, இங்கே என்ன நடக்குது. கூட்டத்துக்கு வந்தா, சர்ச்சுக்கு போனால் இவங்க என்ன சேலை கட்டியிருக்காங்க, இவங்க என்ன நகை போட்டிருக்கிறாங்க, இவங்க கூட யார் வந்திருக்கிறா, இது யாரு, இவன் ஏன் இவன் கூட பேசுகிறான், இவன் ஏன் இவ கூட பேசுகிறா, அதையே பார்க்குற. அதில் என்ன குற்றம் கண்டுபிடிக்கிறாரு, அதில் என்ன ஒரு அதை மற்றவங்கள்ட்ட சொல்லுவார், ஒன்றுக்கு பத்தா பேசுவார். இது பயங்கரமான ஒரு பாவம். விசுவாசிகள் மத்தியில் நிறைய பாதிப்பை உண்டாக்குகிற பாவம். இதனால பேசுறவங்களுக்கு தான் பாதிப்பு. ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்க முடியல. நீங்க ரட்சிக்கப்பட்டவங்க தான், அபிஷேகம் பெற்றவங்க, அந்நிய பாஷை பேசுறவங்க தான். அடுத்த ஆளை பற்றி தாராளமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அடுத்த ஆளை பற்றியே பார்க்காத, உங்களை குறித்து என்ன? உங்களுக்கு ஆண்டவருக்குள்ள ஐக்கியம் என்ன? அவருக்குள்ள நிலைச்சிருக்கிறீங்களா? யோசித்து பாருங்க. ஒரு தீர்மானம் பண்ணுங்க. அடுத்த ஆளை பற்றி பேச மாட்டேன்னு ஒரு தீர்மானம் எடுங்க. யோவான் இருபத்தோரு அதிகாரத்தில் வாசித்தாக பேதுரு ஆண்டவர் சந்திக்கிறார். என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக, என் ஆடுகளை மேய்ப்பாயாக சொல்லி ஆண்டவர் அவனுக்கு ஊழியம் கொடுக்கிறார். அவனுடைய வாழ்க்கையில வரப்போகிற காரியத்தை தீர்க்க தரிசனமா இயேசு சொல்லுகிறார். உடனே பேதுரு திரும்பி பார்க்கிறார். அங்கே யோவான் இருக்கிறார். பேதுரு சொல்றார், ஆண்டவரே, அவனை குறித்து என்ன? அவன் பின்னால வர்றானே, என்னை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்குது. யோவான் எதுக்கு பின்னால வர்றான்? அவனை குறித்து என்ன? இவனுக்கு என்ன என்ன அடுத்த ஆளை பற்றி விசாரிக்கிறார், அவனை பற்றி என்ன ஆண்டவரே? ஆண்டவர் என்ன பதில் சொன்னாரு? நான் திரும்பி வரும் அளவும் அவன் உயிரோடு இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன? நீ என்னை பின்பற்று. அப்படி அடுத்து என்ன? Mind your own business.